லேசா தொட்டுக்கிறேம்மா. ஆ, வாங்க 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 வாங்க. அடி செல்லக்குட்டிமா, ஐ, அடி சூப்பர்மா. நீங்க இந்தாங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்றீங்களா? சாப்பிட்றீங்களா?
சாப்பிடுங்கடி கண்ணா. என்ன பார்க்குறீங்க?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க வெள்ளை கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டேம்மா.
இன்னைக்கே இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கீங்க, அமைதியாக இருக்கீங்களே.
சரிம்மா சரிம்மா, நீங்கள் சாப்பிடுங்கம்மா. நீங்களும் சாப்பிட்டு பாப்பாக்கும் கொடுக்கணும், எடுத்துட்டு போங்க.
சாப்பிட்ற 2 நிமிஷம் நல்லா கல கல கலகலன்னு பேசிகிட்டே இருப்பீங்களே, இன்னைக்கு என்ன அமைதியாக இருக்கீங்க?
சாப்பிடு.
ஆண்டி செல்லம், ஏன் அமைதியாக இருக்கீங்க? ஆ வா, என்னாச்சு?
சாப்பிடு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
உங்களை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்ல.
நீங்க தான் டெய்லி பேசுவீங்க, நான் பேசுறேன் சரிங்களா? நீங்க சாப்பிடுங்க. நல்லா நிறைய அள்ளி சாப்பிடுங்க, வாய் ஃபுல்லா அள்ளி சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அட சக்குட்டி, அடிபட்டுமா நீங்க, டாலுமா நீங்க. அட அட அழகா விளையாடுறீங்கம்மா, சூப்பர்.